அனைவருக்கும் வணக்கம். பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய பாட்டு சங்கீத கலாநிதி சஞ்சய் சுப்பிரமணியம் இசையமைத்து ஒரு சிறப்பான பாடல் நூலைப்படி என்று. உங்களுடைய யூடியூப்பிலே சஞ்சய் சுப்பிரமணியம் நூலைப்படி என்று போட்டால் நீங்கள் பார்க்கலாம். அந்த பாட்டை படிக்க வேண்டும், அந்த பாட்டை கேட்க வேண்டும், அந்த பாட்டை பார்க்க வேண்டும். அந்த பாட்டில் பின்பகுதியில் பாவேந்தர் அவர்கள் சொல்கிறார்கள், கால்படி முக்காப்படி அதெல்லாம் சரியில்லை, முழுசா படி என்று சொல்கிறார்கள். ஒரு அளவை படி என்ற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்தி நம்முடைய மண்டையில் படி என்று சொல்கிறார். கண்காட்சி என்று தான் ஆரம்பித்தார்கள். வரக்கூடிய மக்கள் எல்லாரும் புத்தகத்தை பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். பிறகுதான் அதை திருவிழா என்று சொன்னார்கள். திருவிழா என்று சொன்ன பிறகு வந்தவர்களெல்லாம் பிரசாதம் வாங்கி கொண்டு போய்விட்டார்கள், புத்தகத்தை வாங்குவதில்லை. ஆனாலும் சில பேர் இன்று வாங்குகிறார்கள். அதற்கு அடுத்த கட்டம்தான் பாவேந்தர் அவர்கள் சொல்கிறார்கள், படி என்று சொல்கிறார்கள். வாங்கி போய் வச்சு பூஜை பண்ணி சரஸ்வதி பண்ணி பூஜை பண்ணுறது புத்தகம் அல்ல. படிக்க வேண்டும். எப்படி படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும், ஏன் படிக்க வேண்டும் என்ற கேள்வியெல்லாம் இந்த பாட்டில் இருக்கிறது. இந்த யாவரும் கேளீர்னா எல்லாருக்கும் தெரியும், ஆனால் சில பேருக்கு தெரியல. என்னை தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நபர் குழுவாக கல்விக்கூடங்களில் ஜாதி வேறுபாடுகளை களைவது எப்படி என்று ஒரு அறிக்கை கொடுக்குமாறு கேட்டிருக்கிறார். அந்த ஒரு நபர் குழு ஏன் அமைத்தார்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே நாங்குநேரியிலே ஒரு கசப்பான சம்பவம், மாணவர்களுக்குள்ளே இருந்த வன்முறை. இந்த வன்முறையை எப்படி களைவது, வேறுபாட்டை நீக்குவது என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பதில் என்னிடமிட உங்களிடம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த கேளீர் என்ற வார்த்தை நம்முடைய மாணவர்களுக்கு புரியவில்லை. அந்த மாணவர்களில் 3 பேர் கைதாகி இப்பொழுது பிணையில் இருக்கிறார்கள். காலையிலே நான் அவர்களை சந்தித்தேன். அந்த மாணவரிடம் நான் கேட்டேன், யாவரும் கேளீர்னா தெரியுமான்னு. முதல்ல 3 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் முழிச்சாங்க. அப்புறம் ஒரு பையன் கேளீர்னா என்னன்னா, உறவு, சொந்தக்காரன் அப்படின்னு சொன்னோன்னே தெரியும் யாவரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கள் அப்பா அம்மா. சரி, அப்புறம் வேறு யார்? என் தங்கச்சி, அண்ணன், அக்கா, அம்மா. அப்புறம் யார்? எங்கள் மாமா, சித்தப்பா, அத்தை. இந்த சிலோன் ரேடியோவில் சொல்லுவாங்க, யாரெல்லாம் இந்த பாட்டு கேட்டாங்களோ அந்த மாதிரி வரிசையாக சொன்னான். சரி, இவர்களையெல்லாம் தாண்டி வேறு யாராவது சொந்தக்காரர் இருக்காங்க? எங்கள் தெருவில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அடுத்த தெருவில் இருக்கிறவங்களாம் சொந்தக்காரன் இல்லையா? அவங்க சொந்தக்காரன் இல்லைன்ட்டான். அப்போ யாவரும் கேளீர்னா உன் சொந்தம்னா உன் ரத்த சொந்தமா, திருமண சொந்தமா, அல்ல அதனால் ஏற்பட்ட விரிவான உறவா? இந்த மாதிரி கேட்கும்போது நம்முடைய மாணவர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வருது.